ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, இனி எந்த ஒரு தடையும் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீ செம்மையாக செழிப்பாக சிறப்போடு வாழ்ந்து விடுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் தோல்விகளை பல கண்டு துவண்டு போயிருந்தாய். ஆனால் வெற்றி என்னும் பாதையில் இன்றைய தினத்தில் நீ அடியெடுத்து வைத்து விட்டாய். யோகத்தின் பிடிக்குள் நீ வந்து விட்டாய். இந்த நொடி முதல் உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை அதிர்ஷ்டங்களும் என் மூலமாக கொடுத்து அனுப்பப்படும். உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அதிர்ஷ்டவசமாக மாறிவிடும். இன்னும் எத்தனை நாள் நீ இழந்து போன விஷயங்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்க போகின்றாய்? இனி நீ பெறப்போகும் இன்பங்களை சிந்தித்து மகிழ கற்றுக்கொள். இழந்த உறவுகளையும் பிரிந்து சென்ற உறவுகளையும் நினைத்து வருத்தப்படாதே. எல்லாம் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள். உன்னுடைய அன்பை சிறிதும் மதிக்காமல் துச்சமென உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் உணராமல் தவறாக புரிந்து கொண்டு விலகி சென்றவர்களை நினைத்து நீ ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? காலமும் நேரமும் கைகூடி வரும்பொழுது உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில் புரிந்து கொண்டு தானாக உன்னோடு வந்து சேர்ந்து விடுவார்கள். வாழ்க்கை என்கின்ற அனுபவம் கற்றுக் கொடுக்கின்ற அந்த பாடங்களை கற்று தேர்ந்து உன்னிடம் வருவார்கள். அப்பொழுதுதான் எல்லாம் நலமாக மாறும். என் அன்பு குழந்தையே, அதுவரை உனக்கான வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இன்பம் என்ற ஒன்று உன்னுடைய மனதிற்குள் எந்நேரமும் குடிக்கொள்ளும்படி உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடந்து கொள்ள வேண்டும். சோகத்திற்கும் கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் மனதிற்குள் இடம் கொடுத்து விடாதே. அது நிரந்தரமாக தங்க ஆரம்பித்து விடும். என் அன்பு குழந்தையே, பிறகு இன்பத்திற்கு இடமில்லாமல் சென்றுவிடும் அல்லவா? மனம் முழுவதும் நம்பிக்கையும் தைரியத்தையும் துணிச்சலையும் இன்பத்தையும் நிரப்பி வைத்துக்கொள். அங்கே கவலைகளுக்கு இடமில்லாத அளவிற்கு உன்னுடைய மனம் ரணத்தால் கொதித்து போய் இருக்கின்றது. ஆதங்கத்திலும் வலியிலும் இருக்கின்றாய். நமக்கு என்ற ஒரு நாள் வராதா? எப்பொழுது அந்த நாள் வரும் என்று வேதனையில் இருக்கின்றாய். இதோ உனக்கான அற்புதமான தினங்களை ஒவ்வொரு நாளும் கொடுத்து உன்னை மகிழ்விக்கப் போகின்றேன். தடைகளை எல்லாம் மீறி இந்த வேலை தொடக்கூடிய பாக்கியத்தை நீ பெற்றிருக்கின்றாய் அல்லவா? உன் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் மீறி உன் வாழ்க்கையில் நீ வென்றும் காண்பிப்பாய். உன்னையும் உன்னுடைய அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்காக நீ சிரி, அவர்களுக்காக அழு, வருத்தப்படு, உதவி செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்கக்கூடாது. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று விடுவதுதான் நல்லது. அவர்களை சிந்திப்பது கூட சரியல்ல.
உன்னுடைய கோபம் நியாயமானதுதான். ஆனால் அந்த கோபம் கூட வேண்டாம் என்றுதான் சொல்கின்றேன். அது உன்னுடைய நிம்மதியையும் சிரிப்பையும் சந்தோஷத்தையும் தொலைக்க காரணமாக அமைந்து விடுகின்றது. உனக்கு எந்த ஒரு விதமான குழப்பமும் மனதிற்குள் இருக்கக்கூடாது. உன்னை குழம்ப செய்கின்ற விஷயங்களிலிருந்து நீ முழுமையாக வெளியே வா. எந்த சூழ்நிலைகள் எல்லாம், எந்த நபர்கள் எல்லாம் உன்னை கஷ்டத்திற்குள் உட்படுத்துகின்றார்களோ, உன்னுடைய மனதை திசை திருப்புகின்றார்களோ, அவர்களை பற்றிய நினைவுகளை அறவே விடு. அந்த சமயத்தில் இந்த முருகனை நினைத்துக்கொள், என்னுடைய பெயரை ஜெபித்துக்கொள். நீ ஓம் சரவணபவ என்று சொல்லிக்கொண்டே இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களும் திருப்பங்களும் முன்னேற்ற பாதைக்கு உன்னை அழைத்து செல்லும். இனி வரும் காலம் உனக்கு சர்வ நிச்சயமாக நல்ல காலம்தான். உன்னை உயர்த்தி தலை நிமிர்ந்து நான் பார்க்கும் வண்ணம் வந்திருக்கின்றது. உன்னை நான் வெற்றி வாழ்க்கையை வாழ வைக்கப் போகின்றேன். எதற்கும் நீ இனி கலங்கவே தேவையில்லை. இந்த முருகனின் அருள் பரிபூரணமாக இருப்பதால் தான் தடைகள் அத்தனையையும் மீறி உன்னால் இந்த வேலை தொட முடிந்திருக்கின்றது. உனக்கான நேரம் தொலைவில் இல்லை, உன்னை தேடி வந்து விட்டது. என்னுடைய பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். கம்பீரமாக உன்னுடைய மனதில், உன்னுடைய இல்லத்தில் நான் அமர்ந்து விட்டேன். உன்னுடைய மனதில் என்னை நினைத்தாலே போதும். தினமும் என்னை பூஜித்தால்தான் நான் உன்னை நினைப்பேன் என்று அர்த்தம் இல்லை. என் அன்பு குழந்தையே, மனதில் என்னை நீ சிந்தனை செய். நான் உன்னுடைய மனதில் வந்து அமர்ந்து விடுவேன். இன்று இருக்கும் நிலையை நினைத்து கவலைப்படாதே. நொடி பொழுதில் அனைத்தும் மாறிவிடும். தற்காலிகமானது இவை எல்லாம். இந்த பிரச்சனைகள் எல்லாம் தற்காலிகம். பெரிதாக நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. இந்த கந்தன் அத்தனையையும் தூள் தூளாக்கி விடுவேன் என்று நம்பு. அனைத்தும் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் நான் எப்படி வந்து சேர்ந்துள்ளேன்? உன்னுடைய பக்தியால் மெய் சிலிர்த்து போய் வந்து சேர்ந்துள்ளேன். நீ என்னிடத்தில் எப்படி வந்து சேர்ந்துள்ளாய்? நான் உன் மீது கொண்ட அன்பால் ஈர்க்கப்பட்டிருக்கின்றாய், இழுக்கப்பட்டிருக்கின்றாய். பல நல்ல விஷயங்களை நான் உனக்கு நடத்தி கொடுத்திருக்கின்றேன். இனிமேலும் நடத்தி கொடுப்பேன் என்ற நம்பிக்கையில் வணங்குகின்றாய். உன்னுடைய நம்பிக்கையை வீணாக்க மாட்டேன். இந்த அறுபடை வீட்டு முருகனின் வாக்கு எப்பொழுதும் பொய்யாகாது. என்னுடைய பிள்ளைகளுக்கு பெருமை சேர்க்கும் அளவிற்கு மிக நல்ல மாற்றங்களை எல்லாம் கொண்டு வருவேன். அதிசயத்தை நிகழ்த்துவேன். பல வெற்றி வாய்ப்புகளை கொடுத்து உன்னுடைய மதிப்பை நீ உயர்த்தி கொள்ளும்படி நான் உன்னை ஆளாக்குவேன். வாழ்வில் நடக்கின்ற அனைத்திற்கும் நாமும் காரணம் என்பதை தெரிந்து கொள். உன்னுடைய சொல்லும் செயலும் காரணம். அனைத்தையும் பார்த்து கவனமாக ஜாக்கிரதையாக உபயோகித்தால் நல்லது.
உன்னுடைய வாழ்க்கையில் சில இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், அவமானங்கள், தோல்விகள், துரோகங்கள் என அனைத்தும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் அனைத்தையும் நீ கடந்து வந்து விட்டாய். அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நீ இருந்து கொண்டு இருந்தாய். மெழுகுவர்த்தியைப் போல உன்னுடைய மனம் தினம் தினம் கரைந்து கொண்டு இருந்தது. ஆனால் நிச்சயம் நீ ஒளி வீசப்படுவாய். என்னுடைய கருணை பார்வையால், ஆசீர்வாதத்தால் உன்னுடைய வாழ்க்கை ஒளியால் நிரப்பப்படும். வாழ்க்கை என்கின்ற வானத்தில் நட்சத்திரம் போல நான் உன்னை ஜொலிக்க வைப்பேன். உன்னுடைய வாழ்க்கை இனி நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய அருளும் ஆசியும் தான் அதுக்கு காரணமாகவும் இருக்கும். பல நல்லனவற்றை உன் மனதிற்குள் நீ நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். வாழ்வில் நீ செய்த தவறுகள் தான் உனக்கு சில வலிகளை கொடுத்திருக்கின்றது. அந்த தவறுகளில் இருந்து நீ பாடத்தை கற்றுக்கொண்டு விட்டாய். மீண்டும் அந்த தவறை எந்த சூழ்நிலையிலும் நீ செய்யாமல் இரு. வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் உணர்ச்சி வசப்படுவதாலும் அழுவதாலும் எந்த வகையிலும் உதவி செய்ய போவது இல்லை. வாழ்க்கையில் இவற்றையெல்லாம் கடந்து எப்படி முன்னோக்கி செல்வது என்று குறித்து நீ சிந்தனை செய். அதற்கு தேவையில்லாத வழியில் செயல்பட நினைக்காதே. குறுக்கு புத்தி என்பது வேண்டாம். நேர்மையான பாதையில் உன்னுடைய பயணம் இருக்கட்டும். அதுதான் நிரந்தர வெற்றியை கொடுக்கும். துன்பத்தை கொடுக்கக்கூடிய குறுக்கு வழி என்பது நமக்கு வேண்டாம். அது முட்டாள்தனம், நிலையில்லாதது. நீ புத்திசாலி, கள்ளம் கபடமற்ற குழந்தை. நேர்மையான பாதையில் என் பின்னால் வா. உன் வாழ்க்கை மிக பெரிய அளவில் வெற்றியை கொண்டாடும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியை அடைவாய். இது இந்த முருகனின் வாக்கு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. பெரிதளவில் மனதிற்குள் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயத்தில் பெரிதளவில் சந்தோஷத்தை சற்று நேரத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். மன நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு என்னுடைய குழந்தைகள் ஒவ்வொருவரையும் நான் வாழ வைப்பேன். உங்கள் ஒவ்வொருவரோடும் துணை நின்று பக்கபலமாக இருந்து வெற்றியை கொடுத்து கொண்டே இருப்பேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.